அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக பார்க்கும்போது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோன்னா பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து முக்கிய கிரகங்களாக விளங்கக்கூடிய சனி பகவான், சூரிய பகவான், ராகு கேது இந்த மாதிரியான கிரகங்களில் வந்து மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. சிலருக்கு முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் வரலாம், கை கால் மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காய்ச்சல் இந்த மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நீங்கள் சமாளிப்பீங்க. இருந்தாலும் வந்து திடீரென பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து செலவினங்கள்லவையும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஆடம்பர செலவு செய்கிறது, அனாவசியமாக செலவு செய்கிறத மட்டும் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. திடீர் பண பற்றாக்குறையோ இல்லை திடீர் நெருக்கடியோ உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகளை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவில் பாதிப்பை தராது. அதே மாதிரி பயணங்கள் வந்து அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த நேரத்தில் இருக்குது. அடிக்கடி பயணங்களை வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் மூலமாக உடல் அசதி, உடல் சோர்வு, சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுங்க. செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றி தரும், அது ஒரு விஷயம் இருந்தாலும் மற்றொரு புறம் இந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் அதற்கு ஏற்றவாறு நீங்கள் தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்குது. அதை கிடைச்சது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து முதலீடு சார்ந்த விஷயங்கள் இருக்குது. முதலீடு சார்ந்த விஷயங்கள் அதீத கவனத்தோடு இருக்க. ஏன்னா புதுசாக ஒரு விஷயத்தில் வந்து காலடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை புதுசாக ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ண போகிறீங்க, அது ஆன்லைன் வர்த்தகமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதேனும் தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ இல்லை வேறு ஏதேனும் ஒரு விஷயம் சார்ந்தோ நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஏன்னா கவனம் இல்லை அப்படின்ற பட்சம் ஒரு அலட்சியத்தோடு முதலீடு பண்ணுறோம், நமக்கு அதில் அதனால் நமக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது, இன்னொரு நம்மளுக்கு ரொம்ப நம்பகமான ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு அதை பண்ணக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை தருங்க. யாரையும் நம்பி யாருக்காகவும் நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணாதீங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது முதலீடு பண்ணுறக்கூடிய காலகட்டம் கிடையாது, அதற்கு ஏற்ற நேரமும் இல்லை இது. அதனால் முதலீடு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் போதும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து பழைய கடன்கள் வந்து வசூலாக வாய்ப்புகள் இருக்குது. வராது அப்படின்னு நினச்ச கடன்கள் கூட தங்களுக்கு வந்து வசூலாகிடும். அதே மாதிரி வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். வசூலில் நீங்கள் ரொம்பவே வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அவங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்குறாங்களோ அது அவங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கும், ஆசிரியர்களினுடைய ஆதரவு கிடைக்கும், சக பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் படிப்பில் மட்டும் கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. அதனால் படிப்பில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள், அது ரொம்ப நல்லது. விளையாட்டு இல்லை பொது தேர்வில் வந்து நீங்கள் பங்கு கொள்கிறீங்க அப்படின்னா அதில் அதீதமான கவனத்தோடு இருக்கணும். கடின உழைப்பை முக்கியமாக தர வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் அதில் தேர்ச்சி பெற முடியும், விளையாட்டுலேயும் வெற்றி பெற முடியும். அரசு தொடர்பாக ஏதேனும் வந்து விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, அரசு தொடர்பான விஷயங்களில் சாதகமான நிலை உருவாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது சின்ன ஒரு சிறு தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் வந்து வம்பு வழக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அதிலலாம் சிக்காமல் நீங்கள் ஒதுங்கிறது ரொம்ப நல்லது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியறதுல சிறு சிக்கல் உருவாக தான் செய்யும். அதனால் கோர்ட்டு கேஸ் வழக்குலலாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். பெரும்பாலும் ஏதேனும் பிரச்சனைகள் வருதுன்னா அது கோர்ட்டு வரைக்கும் எடுத்துகிட்டு போகாமல் நீங்களே ஒரு பெரியவர்களை வச்சு நீங்கள் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் யார் முக்கியமானவங்க, யார் நல்லவங்க, யார் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுறாங்க அப்படிங்கிறத கண்கூடாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறும். நல்ல வேலை கிடைக்கும். வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட பொருளாதார ரீதியான பாதிப்புகள் பெரிய அளவில் உண்டாகாது. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்குமே தவிர பெரிய பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது மன ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றொரு புறம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். அதே மாதிரி பயணங்கள் செல்லும் போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். பெரிய நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் பொருளாதார ரீதியான விஷயங்களில் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக திகழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வரவு செலவை திட்டமிட வேண்டியதும் அவசியமாகிறது. தேவையில்லாத செலவுகளையும் குறைக்க வேண்டுங்க. திடீர் யோகம் ஏற்பட்டு எதிர்பாராத லாபம், பெரிய தொகை கிடைக்கிறது போன்றவை தங்களுடைய நிதிநிலை முன்னேற்றம் அடைய உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, இடமாற்றம் மூலமாக பண ஆதாயங்கள் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு அலட்சியத்தை மட்டும் இந்த காலத்தில் குறைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். சில பேருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முறையான ஆவணங்கள் இல்லாம பரிவர்த்தனை செய்ய வேண்டாங்க. அதே சமயம் முக்கியமான விஷயங்க, யாருக்குமே ஜாமீன் கையெழுத்த போடாதீங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கவும் வேண்டாங்க. தொழிலுக்கு முதலீடு செய்ய பணம் தேவை அப்படின்னா வங்கியில மட்டும் கணத்தை முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டில் குடும்ப உறவுகளோடு கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விரிசல் உண்டாகலாம். இந்த நேரத்தில் புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட புரிஞ்சுக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது வேறுபட்டு இருக்கலாம். புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அந்த சூழ்நிலையும் காலநிலையும் கொடுக்காம இருக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள, அதாவது உங்களுடைய ரத்த பந்தத்துக்குள்ளே பார்த்தோன்னா சில பல விரிசல்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் எழும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடும் நீங்கள் இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க. அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் குடும்ப உறவுகளோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லணும்னா மாமியார் மருமகள் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையில தான் முடியும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்குங்க.
ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த 10 வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க. எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க.